ஆரையம்பதி பகுதியிலே அன்று Pillayan அவர்கள் அதிகாரத்திலும் அன்றைய காலப்பகுதியில் அதிகாரம் மிக்கவராகவும் இருந்த போது சாந்தன் என்பவர் ஆரையம்பதி பகுதியிலே மிக பிரதானமாக பேசப்பட்டிருந்தார். சாந்தன் அவர்கள் பேசப்பட்ட காலப்பகுதியில் சாந்தன் அவர்கள் காத்தான்குடி பகுதியிலே வைத்து படுகொலை செய்யப்படுகிறார். சாந்தன் அவர்களின் படுகொலையோடு தொடர்பு பட்டவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை அன்றைய காலப்பகுதியிலும் அதன் பின்னிட்ட நாட்களிலும். இதன் தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது சாந்தனுடைய படுகொலையின் பின்னர் அவருடைய மனைவி திருமதி கிறிஸ்டினா சாந்தன் அவர்கள் ஆரையம்பதி பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்படுகிறார். இந்த சாந்தன் அவர்கள் படுகொலையானது காத்தான்குடி பகுதியில் இடம்பெற்ற போது பின்னிட்ட நாட்களில் மிகவும் ரகசியமான முறையில் பேசப்பட்ட பெயர்களுள் மிக முக்கியமான பெயராக ஹுசைன் அவர்களின் பெயர், முகமது சாஹித் அவர்களின் பெயர், அதே போன்று போலீஸ் பாய்ஸ் அவர்களின் பெயர்கள் பேசப்பட்டன. அவர்கள் மூவர் பேசப்பட்டாலும் இதில் முகமது சாஹித் என்பவருடைய பெயர் தான் மிக நெருக்கமாக பேசப்பட்டது. ஏன் முகமது சாஹித் அவர்கள் பேசப்பட்டார்கள்? முகமது சாஹித் அவர்கள் தான் குறித்த சாந்தன் அவர்களை துப்பாக்கிச்சூடு நடத்தியதான ஒரு குற்றச்சாட்டு அதன் பின்னிட்ட நாட்களில் முன்வைக்கப்பட்டது. குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டாலும் அந்த குற்றச்சாட்டில் சாந்தன் அவர்களின் உடலிலிருந்து எடுக்கப்பட்ட துப்பாக்கி ரவையின் அடிப்படையில் சாந்தன் அவர்களை ஒன்பது எம் எம் கை துப்பாக்கி ஒன்றினால் தான் அவர் துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற தகவலும் பின்னிட்ட நாட்களில் பேசப்பட்டது. இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முகமது சாயித் அவர்கள் கடந்த வருடம் பிற்பகுதியிலே காத்தான்குடி பகுதியில் ஒரு கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஒரு கை துப்பாக்கியை பயன்படுத்தி வானை நோக்கி துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்துவிட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் தரப்பில் ஒரு தகவல் கூறப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கின்ற போது இப்போது முகமது சாஹித் அவர்களின் கைதின் பின்னர் அவரிடம் ஒன்பது எம் எம் துப்பாக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவைகள் தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாங்கள் இதே தளத்தில் பல விடயங்களை மிகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வழங்கியிருந்தோம். அதில் கூறப்பட்ட ஒரு விடயம் ட்ரிப்போலி பிளட்டூன். ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற அமைப்பு தொடர்பாக பல விடயங்கள் இந்த தளத்திலே ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. ட்ரிப்போலி பிளட்டூன் இயங்கிய விதங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கும் இதற்கும் எவ்வாறான தொடர்பு இருக்கின்றது என்பதை பின்னர் பார்ப்போம். சாந்தன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவருடைய மனைவி ஆரையம்பதி பிரதேச சபையினுடைய தவிசாளராக பதவி பொறுப்பெடுக்கின்றார். ஆனால் சாந்தன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது Pillayan அதி உச்சமான அதிகாரத்திலே இருந்தார். அதி உச்சமான தன்மையிலே இருந்ததாக கூறப்பட்டது. அந்த நெருக்கம் அவருக்கும் இவருக்கும் இடையில் இருந்தது. ஆனால் அவர் மரணிப்பதற்கு அல்லது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் பிள்ளையானுக்கும் ஆரையம்பதி சாந்தனுக்கும் இடையில் ஒரு விரிசல் வந்திருப்பதாக அவரோடு உள்ளகத்திலே இருந்த மிக நெருக்கமானவர்கள் இப்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள்.